அஸ்ஸலாமு அலைக்கும். Hi friends, welcome to Rajathi's kitchen. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம சேனலில் ரொம்ப யூஸ்ஃபுல்லான Sahar to Iftar vlog தான் உங்களோட ஷேர் பண்ணியிருக்கேன். எப்பவும் ஒரே மாதிரி சமைக்காமல் இன்றைக்கி பசங்களுக்கு பிடிச்ச மாதிரி நான் ட்ரை பண்ணியிருக்கேன். இதை நான் எப்படி செஞ்சேன் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கறதுக்கு முன்னாடி என்னோடய சேனல் நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் உங்கள் ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்கள். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி சஹருக்கு இறால் வச்சு பிரியாணி செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் ஃபஸ்ட்டு ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கேன். அதுக்கு முன்னாடி இறாலை நல்லா மேரினேட் பண்ணி வச்சுட்டா டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். அதனால ஒரு அரை கிலோ அளவுக்கு இறால் எடுத்து இஞ்சி பூண்டு பேஸ்ட், மஞ்சள் தூள், மிளகாய் தூள், கொஞ்சமாக லெமன் சேர்த்து ஒரு 1 hour அளவுக்கு நான் வந்து மேரினேட் பண்ணி வச்சுருந்தேன். நல்லா மேரினேட் பண்ணி வச்சுருந்தா தான் அதோட டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இன்றைக்கி பிரியாணியில் ரொம்ப ஆயில் அதெல்லாம் அதிகமாக சேர்க்காம ரொம்ப மைல்டாக தான் இந்த பிரியாணி நான் செஞ்சுருந்தேன். டேஸ்ட்டு நல்லா வந்துருந்துச்சு. புதன்கிழமை நைட்டு தான் இந்த வீடியோ நான் ஷூட் பண்ணியிருந்தேன் பிரியாணி செய்கிறத. பிரியாணிக்கு வந்து ரொம்ப ஆயிலெலாம் எதுவுமே சேர்க்காம பட்டர் மட்டும் தான் சேர்த்துருந்தேன். அதை நல்லா மெல்ட் ஆக்கிட்டு மேரினேட் பண்ணி வச்சுருக்க இறாலை அதில் சேர்த்து நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கிட்டேன். நம்ம இறாலை சும்மா குருமாவில் அப்படியே சேர்க்குறத விட இந்த மாதிரி ஃப்ரை பண்ணிவிட்டு சேர்க்கும் போது அதோட டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். அதே மாதிரி வந்து பட்டரில் சேர்த்து செய்யும் போது அதோட வாசம் இன்னும் நல்லா சூப்பராகவே இருந்துச்சு. ஆயிலு, கீ இதெல்லாம் கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இன்றைக்கி வந்து நான் பட்டர் சேர்த்து இந்த பிரியாணி செஞ்சது. ஆனால் டேஸ்ட் நான் எதிர்பார்த்ததை விட சூப்பராகவே வந்துருந்துச்சு. இறாலை நல்லா இந்த அளவுக்கு ஃப்ரை பண்ணி எடுத்துகிட்டு எல்லாத்தையுமே ஃபுல்லாக எடுத்துட்டேன். அதுக்கப்புறம் கொஞ்சமாக ஆயில் மட்டும் தான் அப்ளை பண்ணினேன். நெய் வந்து நான் அதில் சேர்க்கலை. லாஸ்ட்டாக வந்து கொஞ்சமாக பசு நெய் சேர்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் வந்து எப்பவும் போல் பட்டை, கிராம்பு, ஏலக்காய் இது எல்லாமே போட்டு தாளித்து விட்டுட்டேன். ஒரு நல்ல பெரிய சைஸ் வெங்காயமாக 2 வெங்காயம் எடுத்துக்கிட்டேன். ரொம்ப காரம் சேர்க்க வேணான்னு சொல்லிட்டு ரெண்டே ரெண்டு பச்சை மிளகா ஒண்டி சேர்த்து நல்லா எப்போவுமே பிரியாணிக்குள்ள மாதிரி நல்லா வதக்கி விட்டுக்கிட்டேன். ரமலான் டயத்தில் எந்த ஒரு குழம்பு வச்சாலும் அது அப்படியே வந்து மீதமாயிடுது. மறுநாளும் பசங்க அதெல்லாம் யூஸ் பண்ண மாட்டேங்கிறாங்க. அதனால் நமக்கு தராவி போகணும் அப்படிங்கிறதுனால இந்த மாதிரி ஒன் பார்ட் ரெசிபி மாதிரி செஞ்சுக்கிறது ரொம்ப ஈஸியாகவும் இருக்குது, பசங்களுக்கு பிடிச்சும் இருக்குது அப்படிங்கிறதுனால தான் இந்த மாதிரி ட்ரை பண்ணேன். அதோட ஒரு 2 தக்காளியை, பழமான தக்காளியை நல்லா அரைச்சிட்டு சேர்த்து நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர வரைக்கும் வதக்கிக்கிட்டேன். இடையில ஒரு 1.5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கிட்டேன். அதோட கொஞ்சமாக மஞ்சள் தூள். நான் எப்போவுமே வந்து சீ ஃபுட் ஐட்டத்தில் வந்து சோம்பு தூள் சேர்ப்பேன், டேஸ்ட்டு நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. காரத்துக்கு ஏற்ற மாதிரி கொஞ்சமாக மிளகாய் தூளும் கலருக்காக கொஞ்சமாக காஷ்மீரி மிளகாய் தூளும் சேர்த்துருக்கேன். இந்த மசாலா வந்து நான் வந்து பிரியாணி மசாலா வீட்டிலேயே ரெடி பண்ணி வச்சுருக்கேன். பட்டை, கிராம்பு, ஏலக்காய் இது எல்லாமே வறுத்துட்டு அரைச்சி வச்சுருக்கேன். இது கொஞ்சமாக சேர்த்தாலே போதும், டேஸ்ட்டு நல்லா வரும்.
மசாலா எல்லாம் சேர்த்தேன், ஆனால் உப்பு போட மட்டும் மறந்துட்டேன். அதோட லாஸ்ட்டாக கொஞ்சமாக உப்பு சேர்த்து நல்லா வதக்கி விட்டுட்டேன். எண்ணெய் கொஞ்சமாக தான் சேர்த்ததுனால ஆயில் பிரிஞ்சு வரதுக்கு கொஞ்சம் டைம் ஆச்சு. சிம்லேயே வச்சு தான் ஆயில் பிரிய வச்சுருந்தேன். அதோட கொஞ்சமாக மல்லி புதினா சேர்த்துட்டு 1 கப் ரைஸுக்கு 2 கப் அளவுக்கு தண்ணி எடுத்திருக்கேன் எப்பவும் போல். தண்ணி நல்லா கொதி வந்ததுக்கப்புறம் இதில் இடையில வந்து கொஞ்சமாக லெமன் ஜூஸ் சேர்த்துக்கிட்டேன். தண்ணி நல்லா கொதி வந்ததுக்கப்புறம் தான் வந்து அரிசியை நான் அதில் சேர்த்துக்கிட்டேன். தண்ணி எப்போவுமே கொதிக்க விட்டு அரிசி சேர்த்தா தான் சாப்பாடு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும், உடையாமல் அரிசி நல்லா முழுசு முழுசாக இருக்கும். இல்லைன்னா அரிசி உடஞ்சி போயிடும். அதுவும் இல்லாமல் நம்ம சஹருக்கு சாப்பிட்றோம் அப்படிங்கிறதுனால வந்து அந்த குலையாமல் இருக்குன்னு அப்போ தான் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். சோறு நல்லா திரண்டு வந்துருச்சு. இப்போ வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துருக்கேன், பசு நெய். இதுதான் வந்து நான் நெய்யும் ஆயிலும் இவ்வளோ தான் கம்மியாக தான் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு வறுத்து வச்சுருக்க இறால் அதில் சேர்த்து எப்பவும் போல் கீழேயும் மேலேயும் கல் வச்சு தம் போட்டு எடுத்துட்டேன். ஒரு 15 நிமிஷம் தம் போட்டால் போதும். 5 நிமிஷம் அளவுக்கு ஹை ஃப்ளேம்லேயும் ஒரு 10 நிமிஷம் அளவுக்கு லோ ஃப்ளேம்லேயும் வச்சு ஆஃப் பண்ணிட்டா போதும். ஒரு 8 மணிக்கெலாம் வந்து சாப்பாடு ரெடி ஆகிடுச்சு. எல்லாத்தையும் கொண்டு முடிஞ்சிருச்சு. இதுக்கு மேலே தராவி போகிறது தான். சஹருக்கு ஒரு 3:30 மணி போலலாம் எந்திரிச்சாச்சு. எந்திரிச்சிட்டு இதுக்கு தொட்டுக்கிறதுக்கு அப்போ தான் வந்து மசாலா முட்டை மட்டும் ரெடி பண்ணியிருந்தேன். அதோட அப்பளம். எங்கள் வீட்டில் வந்து சஹருக்கு தனித்தனி தட்டையில் வச்சு சாப்பிட்ற பழக்கம்லாம் கிடையாது. நானும் பாப்பா தம்பி 3 பேரும் நோன்பு வைப்போம். நான் 2 பேருக்குமே தீத்தி விட்டுட்டு அதே தட்டிலே சாப்பிட்ருவேன். அல்ஹம்துலில்லாஹ் எங்களோட சஹர் முடிஞ்சிருச்சு. வியாழக்கிழமை காலையில் ஒரு 11 மணி போல் தான் இந்த விலாக் நான் எடுத்திருந்தேன். அன்றைக்கி இஃப்தருக்கு வந்து உளுந்து வடை செய்யலான்னு சொல்லிட்டு தான் உளுந்து ஊற வச்சுருக்கேன். அதோட கொஞ்சமாக பச்சரிசி சேர்த்து ஊற வச்சுருக்கேன். உளுந்து வடைக்கு எப்போவுமே பச்சரிசி சேர்த்து ஊற வச்சு அரைச்சண்டா வடை நல்லா கிறிஸ்பியாக இருக்கும், பச்சரிசி மாவு சேர்க்குறத விட. அதோட கடல் பாசி கொஞ்சம் ஊற வச்சுக்கிட்டேன். கடல் பாசி பவுட்ரு ஆல்ரெடி அரைச்சி வச்சுருக்கேன். இருந்தாலும் இன்றைக்கி கொஞ்சம் அதிகமாக தேவைப்படுறதுனால கடல் பாசி முழுசாகவே நான் வந்து ஊற வச்சுருக்கேன். உளுந்து வடைக்கு தேவையான சின்ன வெங்காயத்தையும் ஊற வச்சுட்டேன். ஊற வைக்கிறது எல்லாமே முடிஞ்சிருச்சு. இனிமேல் ஈவினிங் தான் இன்ஷால்லா வேலை. ஒரு 3 மணி போலலாம் கிச்சனுக்கு வந்துட்டேன். ஃபஸ்ட்டு வந்து கடப்பாசியை உரைய வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதனால் ஃபஸ்ட்டு அதை தான் காய்ச்சிக்கிட்டு இருக்கேன். நான் கடப்பாசி வந்து ஃப்ரிட்ஜிலலாம் வச்சு உரைய வைக்க மாட்டேன். பசங்களுக்கு அது வந்து ஒத்துக்க மாட்டேங்குது, சளி வந்துடுது. அதனால் வந்து வெளியே தான் வச்சு உரைய வைப்பேன். ஃபஸ்ட்டு அதை காய்ச்சிடலான்னு சொல்லிட்டு ஒரு அடுப்பில் கடப்பாசியும் இன்னொரு அடுப்பில் 1 கப் அளவுக்கு தண்ணி எடுத்துக்கிட்டு அதில் இனிப்புக்கு தேவையான அளவுக்கு நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கிட்டேன். ரெண்டுத்தையுமே நல்லா கொதிக்க விட்டுட்டு நாட்டு சர்க்கரையை வந்து கடப்பாசியில் நல்லா வடிகட்டி சேர்த்துக்கிட்டேன். இது நல்லா ஆறுனதுக்கப்புறம் தான் இதில் வந்து பால் சேர்க்கணும். கொஞ்சம் நிறையா தான் இருக்குது. இதை நான் வந்து எடுத்து வச்சுட்டு கொஞ்சம் மறுநாளைக்கு யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பால் சேர்க்காம கொஞ்சம் எடுத்து வச்சுட்டேன். அதோட வெங்காயம் நல்லா ஊறிடுச்சு. அதையும் உரிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு உரிச்சிக்கிட்டு இருக்கேன். அந்த டைமிங்கில் உரிக்கிறது கொஞ்சம் சிரமமாக இருக்கும். அதனால் உரித்து எடுத்து வச்சுட்டேன். அதோட உளுந்துமே நல்லா ஊறி வந்துருச்சு. அதையும் வந்து அரைச்சிடலாம். அரைச்சிட்டா அந்த சமயத்தில் சுட ஈஸியாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு உளுந்தையும் வந்து தண்ணிலாம் எதுவுமே சேர்க்காம வந்து நல்லா அரைச்சி எடுத்துக்கிட்டேன். அதையும் அரைச்சி வச்சுட்டா வேலை முடிஞ்சிடும் அப்படின்னு சொல்லிட்டு.
இஃப்தருக்கு உளுந்து வடைக்கு தேவையான எல்லா வேலையும் முடிஞ்சிருச்சு. இஃப்தருக்காக ஸ்பெஷலாக வந்து பன்னீர் சப்பாத்தி செய்யலான்னு சொல்லிட்டு தான் நினச்சிட்டு இருக்கேன். பன்னீர் வந்து ஃப்ரிட்ஜரில் இருந்துச்சு, அது ஐஸாக இருக்கிறதுனால ஃபஸ்ட்டு அதை எடுத்து வெளியே வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வச்சுட்டேன். அதோட கடப்பாசியும் ஆறிடுச்சு. இதுக்கு வந்து நல்லா திக்கான பாலாக வந்து தண்ணி சேர்க்காம காய்ச்சி வச்சுருந்தேன். கடப்பாசி ஆறுனதும் அந்த பாலை அதில் நல்லா சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு உரைய வச்சுட்டேன். எங்கள் வீட்டிலலாம் வந்து கடப்பாசிக்கு வந்து இப்போ தேங்காய் பால் ஊற்றி செய்வாங்க, டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். நான் தேங்காய் பால் ஊற்றாமல் பசும்பால் ஊற்றி செஞ்சுருந்தேன். இதுவும் டேஸ்ட்டு நல்லா இருந்துச்சு. நல்லா அந்த சர்க்கரை மிட்டாய் சாப்பிட்ற மாதிரி ஒரு டேஸ்ட்டில் இருந்துச்சு, சூப்பராக இருந்துச்சு. பசங்களும் நல்லா விரும்பி சாப்பிட்டாங்க. பன்னீர் சப்பாத்திக்கு சப்பாத்தி மாவு பிணைஞ்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் ரெடி பண்ணிகிட்டு இருக்கேன். நான் எப்போவுமே வந்து மாவு பிணைய வந்து முன்னாடியே வந்து அதில் வந்து ஆயில் வந்து சேர்த்துக்க மாட்டேன். ஓரளவு பிணைஞ்சதுக்கப்புறம் அதில் ஆயில் சேர்த்துட்டு பிணைய வந்து நம்ம ரொம்ப நேரம் மாவு வந்து வைக்கணும் அப்படிங்கிற அவசியம் கிடையாது. 1 ஹவர் 2 ஹவர் வைக்கணும் அப்படிங்கிற அவசியம் கிடையாது. நல்லா சப்பாத்தி சாஃப்டாக இருக்கும். அப்படி நமக்கு டைம் இருந்துச்சுன்னா நம்ம ஆயிலே சேர்க்காம ஒரு 1 மணி நேரம் 2 மணி நேரம் நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சு எடுத்தால் கூட சப்பாத்தி நல்லா அதே அளவுக்கு சாஃப்ட் இருக்கும். நான் வந்து மாவு பிணையறதுக்கு வந்து ஒரு 4:30 மணி ஆயிடுச்சு. அசரோட நேரம் வந்துட்டதுனால நான் ஆயில் சேர்த்து தான் இன்றைக்கி பிணைஞ்சிருந்தேன். கடல் பாசி ஓரளவு உறைஞ்சி வந்துருச்சு. இப்போ கொஞ்சமாக வந்து பாதாம் பவுட்ரு மட்டும் சேர்த்துக்கிட்டேன். இந்த மாதிரி சேர்க்க வந்து நல்லா கேக்கு சாப்பிட்ற மாதிரி இருக்கும் கடப்பாசி. பசங்களும் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. நெக்ஸ்ட்டு வடைக்கு தேவையான வெங்காயத்தை சாப் பண்ணி எடுத்துக்கிட்டேன். அதோட பச்சை மிளகா, கருவேப்பிலை எல்லாமே வெட்டி வச்சுக்கிட்டேன். அதுக்கப்புறம் பன்னீர் சப்பாத்திக்கு தேவையானது எல்லாமே வெங்காயம், கேரட்டு, மல்லி, புதினா எல்லாத்தையுமே வெட்டி வச்சுக்கிட்டேன். நமக்கு சமைக்கிறதை விட அது எல்லாத்தையுமே ரெடி பண்ணுறது தான் கொஞ்சம் டைம் ஆகும். ஃபஸ்ட்டு எல்லாத்தையுமே ரெடி பண்ணி வச்சுக்கிட்டேன்னா அந்த டைமிங்கில் வந்து ஈஸியாக செஞ்சுக்கலாம். ஏன்னா முன்னையே செஞ்சு வச்சாலும் அந்த அளவுக்கு சூடாக இருக்காது, ஆறிடும் இஃப்தர் செய்யும்போது. அதனால் வந்து ஃபஸ்ட்டு அதுக்கு தேவையான எல்லா ஜாமானையும் அரேஞ்ச்மெண்ட் பண்ணி வச்சுக்கிட்டேன்டா அந்த சமயத்தில் ரொம்ப ஈஸியாக செஞ்சுக்கலாம். பன்னீருமே ஐஸ் விட்டுடுச்சு, அதையுமே வந்து பல்ஸ் மூடில் வந்து அரைச்சி எடுத்துக்கிட்டேன். பன்னீர் சப்பாத்திக்கு ஒரு தக்காளி சட்னி செய்வோம். அது பசங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். காரம் அதிகமாக இல்லாமல் நல்லா மைல்டாக இருக்கும், ஆனால் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். நல்லா பழுத்த தக்காளியாக 2 தக்காளி, 2 வெங்காயம், ஒரு 10 பல் பூண்டு சேர்த்து நல்லா வதக்கிக்கின்னு அதை ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு 5 முந்திரி பருப்பு சேர்த்து மிக்சியில் அரைச்சிக்கலாம். இது லாஸ்ட்டாக தாளிச்சிக்கலாம். அதுக்கு முன்னாடி வந்து இப்போ பன்னீர் சப்பாத்திக்கு வந்து ஸ்டஃபிங் ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கேன். கொஞ்சமாக ஆயில் சேர்த்துட்டு கொஞ்சமாக ஜீரகம் சேர்த்துக்கிறேன். அதோட வெட்டி வச்சுருக்க ஒரு 4 வெங்காயம் எடுத்திருக்கேன். அது வந்து பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்குனா போதும். அதாவது லோ ஃப்ளேமில் வைக்காமல் ஹை ஃப்ளேமில் வச்சு வதக்கிக்கின்னு, லோ ஃப்ளேமில் வச்சோன்னா குழஞ்சி போயிடும். அதனால் ஹை ஃப்ளேமில் வச்சு தான் வதக்குனேன். அதோட கேரட்டையும் சேர்த்து அதோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கிக்கிறேன்.
வெங்காயத்தை ஒரு அளவு வதங்க விட்டு தான் நான் உப்பு சேர்த்துருக்கேன். ஃபஸ்ட்டு உப்பு சேர்த்தேன்னா வெங்காயம் குழஞ்சி போயிடும். அதுக்கப்புறம் கொஞ்சமாக வந்து மஞ்சள் தூள், பிரியாணி மசாலா, கரம் மசாலா, காரத்துக்கு ஏற்ற மாதிரி மிளகாய் தூள் சேர்த்துருக்கேன். நான் பசங்களுக்காக தான் மெயினாக இது ரெடி பண்ணேன் அப்படிங்கிறதுனால உரப்பு அதிகமாக காரம் அதிகமாக நான் சேர்க்கலை, மைல்டாக இருக்கட்டுமே அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் சேர்த்துருக்கேன். அதோட வந்து பன்னீரை வந்து அதில் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு மல்லி புதினா கொஞ்சமாக வெட்டி வச்சுருக்கேன், அதையும் அதில் தூவி கொஞ்சம் ஆற விட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம paneer chapati ரெடி பண்ணிக்கலாம். எல்லாம் முடிஞ்சிருச்சு. இனிமேல் சப்பாத்தியும் வடையும் சுடுறது மட்டும் தான் பேலன்ஸ் இருக்குது. நல்லா மிக்ஸ் பண்ணிட்டோம்டா டேஸ்ட்டு நல்லா இருந்துச்சு. ஆனால் காரம் தான் கொஞ்சம் கம்மியாக இருந்துச்சு, பசங்களுக்காக ரெடி பண்ணேன் அப்படிங்கிறதுனால. தக்காளி சட்னிக்கு வதக்கி அரைச்சி வச்சுருந்தோம். அதை வந்து தாளித்து விட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சமாக பட்டர் சேர்த்து அதில் கொஞ்சமாக ஜீரகம் சேர்த்துக்கிட்டேன். அரைச்சி வச்சுருக்க மசாலா அதில் சேர்த்து காரத்துக்கு ஏற்ற மாதிரி மிளகாத்தூள் சேர்த்துருக்கேன். இது வந்து பன்னீர் பட்டர் மசாலாவுக்கு செய்கிற மசாலா தான் இது. இதில் பன்னீர் மட்டும் சேர்க்காம இந்த மசாலா மட்டும் ரெடி பண்ணிக்கவும் பசங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். இன்றைக்கி ஜூஸுக்கு முலாம்பழ ஜூஸ் தான் போடலான்னு சொல்லிட்டு பிளான் பண்ணியிருந்துச்சு. ஆனால் எடுத்து பார்த்தா அது சரியாக பழுக்கலை. ஒன் சைடு பழுத்து இருந்துச்சு, ஒரு சைடு பழுக்கலை. அதனால் அதில் செஞ்சேன்னா பசங்க எப்படியும் சாப்பிட மாட்டாங்கன்னு சொல்லிட்டு அதை எடுத்து வச்சுட்டு கடைசியாக ரோஸ் மில்க் தான் ரெடி பண்ணியிருந்தேன். ரோஸ் மில்க்னா எப்போவுமே வந்து கடப்பாசி சேர்த்து செய்கிறது டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இன்றைக்கி கடப்பாசி நான் அந்த மாதிரி ப்ளெயினாக உரைய வைக்கல அப்படின்னு சொல்லிட்டு ஜப்ஜா சீடும் பிசுனை தான் சேர்த்து செஞ்சுருந்தேன். அதோட வந்து வடையும் சுட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரெடி பண்ணிக்கிட்டு இருந்தேன். மணி 5:45 ஆயிடுச்சு. அதோட வடையை நான் ஒரு சைடு வந்து தட்டி போட என்னோடய அண்ணனோட ஒய்ஃபு தான் அது எல்லாத்தையுமே சுட்டு எடுத்துச்சு. மணி 6 மணி ஆனதுக்கப்புறம் சப்பாத்தியும் ரெடி பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் வளர்த்துட்டு அது உள்ள ஸ்டெஃபிங்கை வச்சு ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கு. சப்பாத்திக்கு கொஞ்சம் பெரிய சைஸு உருண்டையாக தான் மாவு எடுத்திருந்தேன். ஏன்டா அப்போ தான் ஸ்டெஃபிங் உள்ளக்க வைக்க வரும் அப்படின்னு சொல்லிட்டு. அதாவது 2 சப்பாத்தி செய்கிற அளவுக்கு ஒரு சப்பாத்தி இதில் நான் செஞ்சுருந்தேன். டேஸ்ட்டு நல்லா இருந்துச்சு. கொஞ்சம் அவசர அவசரமாக செஞ்சதுனால வீடியோ சரியாக ஷூட் பண்ண முடியல. ஏண்டா வந்து பசங்க டியூஷன் போயிட்டு வந்துட்டாங்க. அதுக்கப்புறம் அவங்களும் கிச்சனுக்கு வந்துட்டாங்கன்னா ஏதாவது பேச்சு கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. நம்மளால் வேலை வந்து சரியாக பார்க்க முடியாது. அதோட வந்து சப்பாத்தியும் வந்து சுட்டு எடுத்தாச்சு. அல்ஹம்துலில்லாஹ் இஃப்தாரோட வேலை எல்லாம் முடிஞ்சிருச்சு. ரைட்டாக துவா ஓத ஆரம்பிக்கும் வந்து எல்லோரும் வந்து எல்லா வேலையும் முடிச்சுட்டு அல்ஹம்துலில்லாஹ் போய் உக்காந்தாச்சு. இன்றைக்கி வந்து இஃப்தாருக்கு வீட்டில் சுட்ட வடை, ரோஸ் மில்க்கு, நோம்பு கஞ்சி, அதுக்கப்புறம் வந்து வாடா மட்டும் கடையில் தான் வாங்கியிருந்துச்சு, paneer chapati, அதுக்கப்புறம் கடப்பாசி வந்து பீஸ் போடலை, அந்த சமயத்தில் பீஸ் போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வச்சுருந்துச்சு. இதுதான் இன்றைக்கி எங்கள் வீட்டில் இஃப்தார் மெனு. அல்ஹம்துலில்லாஹ் எல்லோரும் நல்ல விதமாக நோன்பு திறந்தோம். அதில் வந்து மெயினாக வந்து பசங்க ரொம்ப லைக் பண்ணி சாப்பிட்டாங்க. அதுலேயும் என் அண்ணன் பொண்ணு, அவளுக்கு வந்து அந்த தக்காளி சட்னி ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. ஏன்டா அவளுக்கு ஏற்ற மாதிரி உரப்பு ரொம்ப கம்மியாக இருந்ததுனால ரொம்ப லைக் பண்ணி சாப்பிட்டாங்க. அல்ஹம்துலில்லாஹ் இன்றைக்கி இஃப்தார் எங்களுக்கு இப்படி தான் போச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். Thank you.